ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தூசி மாமண்டூர் ஏரியோட அதோட வியூ தான் பார்க்க போகிறோம். சரி, அதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த நேம் போர்டு ஏரியில் இரு எழுதி வச்சிரு அதோட நீரியல் நிலையை வந்து பார்த்துக்குங்க. இது வந்து எவ்வளோ ஆழம் இருக்குது, எத்தனை மதகு இருக்குது, எத்தனை கிராமங்களுக்கு பாயுது அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வாங்க, அடுத்தது நம்மளோட ஏரியோடைய வியூ பாயிண்ட் மொத்தத்தையும் நம்ம பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மதகு. இந்த மதகு வந்து இந்த ஸ்க்ரூ ராடு திருப்புனாங்கன்னா கீழே வந்து கீழே வந்து தண்ணி போ வந்து பாசனத்துக்கு போகும். இதோட நம்பர் பிளேட்டு வந்து இங்கே இருக்கும். கரெக்டாக வாங்க காட்டுறேன். இந்த இடத்த வந்து நம்பர் பிளேட் இருக்கும், அது வந்து முழுகிட்டு இருக்குது. அதுக்கு பதில் இப்போ வந்து கோடு மட்டும் அடிச்சிருக்கானுங்க. அந்த கோடு வந்து முழு கொள்ளளவு வெட்டியாச்சு. அங்கே களங்கள்ன்ற இடத்துல வந்து தண்ணியோட நீர்வீழ்ச்சி வந்து போயிட்டே இருக்கும். இப்போ வியூ பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏரியோட மதகு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து நம்ம நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பள்ள மதகு, பள்ள மதகுன்னு சொல்லுவாங்க. இந்த மாமண்டூர் ஏரிக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு மதகு இருக்குது. இப்போ நம்ம நிற்கிறது வந்து ரெண்டாவது மதகு, அதாவது சென்ட்ரல் மதகுன்னு சொல்லிக்கலாம். பள்ள மதகு இதுதான் எப்போவுமே லாஸ்ட்டாக இந்த மதகு தான் எடுக்கிறது. ஏன்னா பள்ள மதகுலேருந்து தான் அதிகமான தண்ணி வந்து போகும். பார்த்திங்கன்னா மீன் பிடிக்கிறதுக்கு மீ அந்த இது தக்கையும் விட்ருக்காங்க பாருங்க, வலையும் விட்ருக்காங்க. இந்த பிளாக் கலரில் சின்ன சின்னதாக மிதங்குது பார்த்தீங்களா, அதை வந்து மீன் பிடிக்கிறதுக்காக விட்டுருக்காங்க. இந்த ஏரியில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக எவ்வளோ ஏக்கர்னால் மூவாயிரத்தி இரநூத்தி பத்து ஏக்கர் இந்த ஏரியோட பரப்பளவு வந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பதினெட்டு கிராமத்துக்கு பாயுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேல்மட்ட அகலம் வந்து மூணு கிலோமீட்டர். இதெல்லாம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த நேம் போர்டு நம்ம இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காமிச்சோம் பார்த்தீங்களா, அதில் எதாவது இருக்குது. இதில் வந்து ரெண்டு களங்கள் நாலு மதகு. இது திருவண்ணாமலை, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் திருவண்ணாமலையிலே இது வந்து ரெண்டாவது ஏரியா அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன் திருவண்ணாமலையில்.
தெரியல பாரு. பேசி பேசி.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மதகாண்டிலிருந்து மதகு இது வந்து நான் காட்டுறது வந்து என் ஃப்ரெண்டு அங்கே தான் நின்றுட்டுருக்கான். அது வந்து மதகு. இங்கேருந்து அப்படியே அப்படியே வந்துட்டோம்னா அந்த மலை தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா பச்சையம்மன் கோயிலும் இருக்குது, ப்ளஸ் ஒரு சிவன் கோயிலும் மலை மேலே இருக்குது. இது வந்து அந்த ஏ இந்த பள்ள மதகுலேருந்து போகக்கூடிய தண்ணி வந்து பாசனத்துக்கு போகக்கூடிய காவாய்ங்க.
அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பொதுப்பணித்துறையிலேருந்து நீர்வாதா நீர்வள ஆதாரத்துறையிலேருந்து எச்சரிக்கை கொடுக்குறாங்க. இந்த பசங்களாம் வந்து குளிக்கிறது அதனால் சேஃப்டியாக இருந்துக்குங்கப்பா, குளிக்காதீங்க அப்படின்ற ஒரு எச்சரிக்கை பலகை. அது இல்லாமல் இந்த ஏரிக்கு வந்து தண்ணி வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மழை பெஞ்சி வரணும், அப்படி இல்லைன்னா வந்து நம்மளுடைய பாலாறு இருக்குது பார்த்தீங்களா, பாலாறுலேருந்து வரக்கூடிய உபரி நீர் வந்து வடிகாலாக இதில் வந்து லைட்டாக கொஞ்சம் வடியும். ஏன்னா ஏரி கொஞ்சம் ரொம்ப நம்ம தண்ணி இல்லாத போது வந்து ரொம்ப இதுலேயே வந்து கீழேயே போட்டிருக்காங்க பாருங்கள், செய்யார் பொறியாளர் கீழ் பாலாறு வடிநில கோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். பாலாத்துலேருந்து தண்ணி வரும் இந்த ஏரிக்கு. இது வந்து எதுக்கு போகிறோன்னா இங்கேருந்து பார்த்திங்கன்னா அந்த மதகுலேருந்து வரக்கூடிய தண்ணியை வந்து மதகு தொட்டிக்கு வந்து போகும். மதகு தொட்டி தான் அங்கே இருக்குது. அங்கேருந்து காவாய்ங்களுக்கு பிரித்து விட்ரு அங்கே ஒரு மதகு பலகை போட்டிருப்பாங்க, அதையும் காட்டுறேன் வாங்க. இது இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்குறது வந்து மதகோட தொட்டி. அதாவது அங்கே பெரிய மதகு பள்ள மதகுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த இடத்துலேருந்து ஏரி த ஏரி நீர் திறப்பு திறந்தாங்கன்னா அங்கேருந்து வர தண்ணிக்குடி வந்து நேராக இங்கே தான் வரும் கரெக்டாக. அங்கே சொன்ன பார்த்தீங்களா ஒரு நீர் நீர் அளவை பலகை பலகைன்ட்டு அந்த பலகை வந்து இதோ இருக்குது பாருங்க, அங்கே இருக்கிற மாதிரி இங்கேயும் வந்து ஸ்கேலு, இங்கே அங்கே திறந்த தண்ணி வந்து இங்கே வந்து எவ்வளோ வருது அப்படின்ற மாதிரி அந்த ஸ்கேல் போட்டிருப்பாங்க. இந்த பலகையில் பார்த்துக்கலாம். இப்போது அங்கேருந்து வர தண்ணியை டேரெக்டாக இங்கே அந்த மாரி பெரிய ராடில் திறப்பாங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து வர தண்ணியை வந்து காவாய்ங்களுக்கு இப்படி பிரித்து விடுவாங்க. இந்த ப இந்த ஸ்க்ரூ ராடு திறந்தோம்னா இந்த பக்கத்தில் போகணும், இந்த ஸ்க்ரூ ராடு திறந்தோம்னா இப்படி இந்த பக்கத்தில் போகணும் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு ம ஸ்க்ரூ ராடை வந்து திருப்புனாங்கன்னா இரும்பு பலகை தெரியுது பாருங்களா, அந்த இடத்த அந்த இடத்த சத்தெல்லாம் அடைச்சிருக்கு. இதில் தெரியுதான்னு பார்க்கலாம். இந்த எடுத்துருக்காங்க பாருங்க அந்த பலகை, இரும்பு பலகையை வந்து ஸ்க்ரூ ராடு மேலே திருப்பு திருப்பு அந்த வந்து பலகை வந்து மேலே போயிடும். அப்போ தண்ணி ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான தண்ணி போகிறதுக்கான வழியும் கிடச்சிடும். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து இப்போ பள்ள மதகு வந்து திறக்கலை, பள்ள மதகுலேருந்து தண்ணி வரலை. இப்போது அதனால் மோட்டு மதகுலேருந்து மோட்டு மதகு திறந்துருக்காங்க. மோட்டு மதகுலேருந்து திறந்து இந்த பள்ள மதகுக்கு வந்து பாயுது. பள்ள மதகுல இங்கே எங்கேருந்து நம்ம தண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆளுங்க திறந்துப்பாங்க. ஒரு ஒரு கால்வாயும் ஒரு ஒரு பக்கமாக போகணும்ல, பிரிஞ்சு போகணும்ல, அதனால் மதகுலேருந்து பிரிச்சுப்பாங்க. இதுதான் நம்ம இது பண்ணுறது, புரியுதுங்களா?
லேபர்னாவும் ஒருத்தருனாவும் ரெண்டு பேரும் வந்தால் லேபர் தான். நீங்களே உங்களுக்கு வேலை வேலை அருமையாக முடிஞ்சுது, கூலி கம்மியாக நீங்களே பா வேலையை பார்த்து அடுத்த வேலைக்கு நீங்களே போய்டுவீங்க. ம் சரி. இப்போதைக்கு டெம்ப்ரரி யூஸ் பண்ணுறது. சரி, ஓகே. சரி சரி, ஓகே.
மறுபடியும் நம்ம இந்த மதகு பாயிண்ட்டுக்கே வந்தாச்சு. மறுபடியும் ஒரு வாட்டி இதை பார்த்துப்போம். நல்லாயிருக்கும் இந்த வியூ பாயிண்ட்லாம் வந்து ஈவினிங் சமயத்துலலாம் வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். எனக்கே கொஞ்சம் டைம் சரியில்லை, கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குன்னா இங்கே வந்து உக்காந்துட்டு போவேன் நான். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஈவினிங் சமயத்தெல்லாம் சூப்பராக இருக்குங்க.